அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 28/7/2025 ஆடி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:02. சூரிய லக்னம் கடகம். திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, முக்கியமான முயற்சிகள் கூட சிறந்த பலன்கள் உங்களுக்கு அளிக்காத வகையில் அமைஞ்சிருக்கு. அசௌகரியமாக நீங்கள் உணரலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. பணியில் ஏமாற்றத்தை நீங்கள் காண்பிப்பீங்க. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பணிகளை முடிப்பதற்கு முன்பு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனை தவிர்த்து நேர்மையுடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இன்று அதிர்ஷ்டம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். நிதி நிலைமை செழிப்பாக இருக்காது. இன்று மன உளைச்சல் காரணமாக நீங்கள் சோர்வாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, வீட்டில் விருந்தினர்களுடைய வருகையால் உற்சாகமாக இருப்பீங்க. மகிழ்ச்சியாக இருக்க நல்ல ஆரோக்கியம் தேவை. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பணியிடத்தில் வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சக பணியாளர்களுடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீங்க. அவரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் இனிமையாக நீங்கள் பேசலாம். உங்களின் இந்த அணுகுமுறையினால் பிரியமானவரை நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் பண தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, அமைதி நிலவக்கூடிய ஒரு நாள். உங்களை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணிகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. திறமையுடன் திட்டமிட்டு பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிக்கலாம். காதல் வயப்பட்ட உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. பிரியமானவர் உங்களை நேசிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. பணம் சம்பாதிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும். சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் செழிப்பான ஒரு நிலை காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் தேவையான ஆற்றல் காணப்படலாம். இதனால் ஆரோக்கியம் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கும்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. உங்களுடைய மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக உங்களுடைய ஆர்வம் குறையக்கூடியதாக இருக்கு. பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். பணி சுமை அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாறுபடும் மனநிலை காரணமாக உங்க துணையிடத்துல அதை வெளிப்படுத்துவீங்க. இந்த உணர்வுகளை தவிர்ப்பதும் அமைதியாக இருப்பதும் நல்லது. உங்களிடம் குறைந்த அளவு பணமே காணப்படலாம். பணம் சேமிப்பதற்கு தடைகள் காணப்படும். சில பரபரப்பான தருணங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் நீங்கள் பாதிக்கப்படலாம். சரியான நேரத்தில் உணவை உண்ண வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சவால்கள் மிகுந்த ஒரு நாள். எனவே அமைதியாக எதையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சூழ்நிலைகளை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். திட்டமிட்டு தொழில் சார்ந்த முறையில் பணியாற்ற வேண்டியது சிறந்தது. மனதில் உங்களுக்கு கவலை தரும் எண்ணங்களை நீங்கள் வளர்ப்பீங்க. இதனை உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க இந்த உணர்வுகளை தவிர்ப்பதும் நல்லது. பணவரவு திருப்திகரமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இசை கேட்பதன் மூலம் தியானம் அல்லது அமைதி பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைய நாளை நீங்கள் ஆக்கப்பூர்வமான நாளாக ஆக்கலாம். உறுதி மற்றும் முறையான திட்டமிடல் மூலம் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடையலாம். இன்றைய நாள் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு. பணியிடத்தில் அபாரகரமான வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் பணியில் கூடுதல் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. உங்க துணையிடத்துல நேர்மையாக நீங்க இருப்பீங்க. தகவல் பரிமாற்றத்துல சிறந்த முறையில பரிமாற்றம் செய்யக்கூடியதாகும். வசீகரமான பேச்சு உங்கள் துணையை மகிழ்ச்சி உற செய்யக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. நிதியை பொறுத்தவரை உங்களுக்கு இன்று சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. தைரியமும் உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அபாரகரமாக இருக்கு. சிறந்த தகவல் பரிமாற்றம் மூலம் நெருங்கியவர்களுடைய இதயத்தை நீங்க தொடலாம். உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணி செய்யும் முறையை நீங்க மேம்படுத்துவீங்க. சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாகவும் பணிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. வரவு அதிகமாக காணப்படலாம். சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆற்றல் அதிகமாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலும் உங்களுடைய அணுகுமுறையில கவனம் தேவை. பாடல்கள் கேட்பது, திரைப்படம் பார்ப்பது உங்களுக்கு நல்லது.
பணி உங்களுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எச்சரிக்கையுடன் பணியாற்ற வேண்டும். இதனால் நீங்கள் செய்த வேலையை திரும்ப செய்ய வாய்ப்பு இருக்கு. தகவல் பரிமாற்றத்தின் மூலம் சில குழப்பங்கள் காணப்படலாம். இதனால் உங்க துணையிடத்துல கடுமையாக நீங்க உணர்வீங்க. இதனை தவிர்க்க வேண்டும். விட்டு கொடுப்பதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நிதியை பொறுத்தவரை வங்கி இருப்பு அதிகமாக இருக்கு. இதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் குறைவானதாக இருக்கு. மன உளைச்சல் காரணமாக தோள்கள் மற்றும் கைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, விரைவாக முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். நல்ல வாய்ப்புகள் இழக்காமல் தடுக்கலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களிடமிருந்து சில தொல்லைகளை நீங்க எதிர்கொள்ள நேரிடலாம். எளிய விஷயங்களையும் இன்று நீங்க கடுமையாக உணர்வீங்க. உங்க துணையிடத்துல நல்லுறவை பராமரிக்க உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். சகஜமாக இல்லாவிட்டால் உங்களுக்கு திருப்தி கிடைக்காது. தேவையற்ற செலவுகளால் உங்களுடைய பணம் கரையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சேமிப்பதற்கு குறைந்த வாய்ப்புகளே இருக்கு. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான நாள் அல்ல. மன உளைச்சலை சமாளிக்க நீங்க அமைதியாக இருக்க வேண்டும். உங்களுடைய விருப்பங்களை அடைவதற்கு ஏதோ ஒன்று குறைவது போல நீங்க உணரலாம். வெற்றி பெறுவதற்கு சரியான திட்டமிட வேண்டியது அவசியம். பாதி வேலை முடியக்கூடியதாகும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உறவு செழித்து வளர சஞ்சலமான மனது உகந்ததல்ல. உங்க துணையிடத்துல உங்களுடைய உள்ளதை வெளிப்படுத்த முடியாத நிலை ஏற்படும். அனுசரணை தேவை. பணம் இன்று குறைந்து காணப்படும். பண வரவு காணப்பட்டாலும் அதில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தொண்டை சம்பந்தமான ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, முயற்சிகள் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். சுய வளர்ச்சி உங்களுக்கு வழிகாட்டும். பயணங்கள் ஏற்படலாம். திறமை உங்களுடைய பணியில வெளிப்படும். உங்களுடைய பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்று இருக்கு. உங்க துணையிடத்துல நேர்மையாக நீங்க பழகலாம். இதனால் அவர் உங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவும். பணம் அதிக அளவில் காணக்கூடியதாகவும் சேமிப்பு இழக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் திருப்தி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் வளர்த்து கொள்வதன் மூலம் பிரகாசிக்கலாம். கலை மற்றும் இசை போன்றவற்றில் ஈடுபட்டு பயனடையலாம். உங்களுடைய வளர்ச்சிக்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தலாம். இன்று அதிக முயற்சிகள் எடுத்து அதிக பலன்களை நீங்கள் பெறுவீங்க.
உங்களுடைய பணியில் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாகவும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் பழகும்போது நகைச்சுவை உணர்வுகளோடு பழக வேண்டியதும் நல்லது. ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். தைரியம் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.